ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள், உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்துல இரண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது காரியம் பாருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது காரியம் நாடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் காரியத்தை நாம் பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த உலகத்தில் அநேக மனிதர்கள் அதை பாராதபடிக்கு அநேக தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இங்கே வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், ஒருவன் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒரு மனிதன் தீமை செய்யும்போது அதை நான் சரிக்கு சரியாக தீமை செய்கிற மனிதர்கள் தான் இந்த உலகத்துல அநேகம் உண்டு. அதை பார்ப்பதில்லை. ஏனென்றால் பழைய ஏற்பாட்டு காலத்துல கூட கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் அப்படி என்று வேதவசனம் எழுதியிருக்கு. அது போலதான் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது தீமைக்கு தீமை செய்வதை பார்க்காதபடிக்கு உடனடியாக மற்றவர்களுக்கு தீமை செய்யும் மனிதர்கள் உண்டு. அதைதான் புதிய ஏற்பாட்டில தெசலோனிக்கேயர் புஸ்தகத்துல பார்க்கும்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில ஒருவர் நமக்கு தீமை செய்யும்போது அதற்கு ஈடாக நாமும் தீமை செய்யும்போது அதில் எந்த ஒரு பலனும் இல்லை. ஆனால் தீமைக்கு நன்மை செய்யும் போதுதான் நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கிறவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து கூட சிலுவையில தீமை செய்கிற அனைவரையும் பார்த்து அவர் மன்னிப்பை கொடுத்தார். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில பார்த்து பார்க்க வேண்டிய காரியங்களை பார்த்து நிதானமாக நாம் செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டும். தீமைக்கு தீமை செய்வதை நாம் விட்டுவிட வேண்டும். அடுத்ததாக நாம் பார் நம்முடைய வாழ்க்கையில பார்க்க வேண்டிய காரியம் இது. அடுத்ததாக நாட வேண்டிய காரியத்தை நீங்க என்ன சொல்லியிருக்கிறது என்றால், உங்களுக்குள்ளும் யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எல்லாருக்கும் நன்மை செய்கிறவராக இருக்க வேண்டும். யாருக்கும் தீமை செய்வதை நாம் நினைக்க கூட கூடாது. ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதிருங்கள் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நன்மை செய்கிறவராய் இயேசு கிறிஸ்து சுற்றி திரிந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தீமைக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. இப்படி அநேக வேத வசனங்கள் வேதத்துல உண்டு. இதெல்லாம் நாம் நாடுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் நன்மை செய்வதை விட்டு தீமை செய்வதை அநேகர் நாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் நன்மை செய்வதை நாட வேண்டும். எங்கு என்றால் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்குள்ளும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்குள்ளும் என்று சொல்லப்படும் போது நமக்கும் நம்முடைய சகோதரருக்கும் சுற்றியுள்ள உறவினர்கள் எல்லாருக்கும் நாம் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். மற்ற யாவருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிற உறவினர் அல்லாதவர்களுக்கும், நமக்கு அறியாத நபராயிருந்தாலும் தெரியாத நபராக இருந்தால் யாருக்கும் நன்மை செய்வதை நாம் நாட வேண்டும் என்று ஒரு சிலர் உறவுகளுக்கு மட்டும், குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மட்டும் நன்மை செய்வார்கள். ஆனால் மற்றவர்களுக்கு செய்வதை மறந்து விடுவார்கள். நாம் எல்லாருக்கும் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நாம் நன்மை செய்கிறவர்களாக பழக வேண்டும். ஏனென்றால் வேத வசனம் அப்படிதான் சொல்லியிருக்கிறது. நன்மை செய்வதில் நாம் சோர்ந்து போகாதிருக்க வேண்டும் என்றும் வேதம் சொல்லியிருக்கிறது. நாட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அதில் விருப்பமுடையவர்களாக நாட்டமுடையவர்களாக நீங்கள் ஒவ்வொரு நாளும் நன்மை செய்ய நாடுங்கள். ஆனால் தீமை செய்வதற்கு யோசித்து பார்க்க வேண்டும். பாருங்கள் என்று வேதவசனம் சொல்லியிருக்கிறது போல எதை பார்க்க வேண்டும், எதை நாட வேண்டும் என்பதை இந்த வேத வசனத்தின் மூலம் நம்முடைய வாழ்க்கையில கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், செயல்படுத்த வேண்டிய காரியம். இதை நாம் செயல்படுத்தி இன்னும் நன்மை செய்வதில் நா நாடுகிறவர்களாக முன்னேறுவோம். நாம் ஒவ்வொரு நாளிலும் தீமை செய்யாதபடிக்கு பார்க்கிறவர்களாக வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தையின் பிரகாரம் பார்க்க வேண்டிய காரியங்களை நாங்கள் பார்த்து நாட வேண்டிய காரியங்களை நாடி எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி அடைய அநேகருக்கு நன்மை செய்ய நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.